வாழ்ந்து காட்டுவோம் வா.
வட்டியும் முதலுமா சேர்த்து இப்ப வரைக்கும் 3 லட்சம் இருக்கு.
ஐயா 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 ஐயா, நாங்க இங்க இருக்கிறது வாடகை வீடு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணம் எல்லாத்தையும் நான் வட்டி முதலமா கொடுத்துருவேன் ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இப்படி வீட்டு வாசல் முன்னாடி நின்று எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க ஐயா.
என்னது அப்படியா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்மள பாப்பாங்கிற வெக்கமான சூடு சொரணெல்லாம் இருக்கா? இப்ப வரைக்கும் நீ வாங்கின காசுக்கு வட்டி கூட நீ ஒழுங்கா கொடுக்கல. யோ, ஒண்ணுக்கு வீட்டுல 2 பொண்ணுங்க இருக்கு. ரெண்டுமே நல்லா பாக்குறதுக்கு மூக்கு மொழியுமா லட்சணமா தானே இருக்கு. ஒண்ணு பண்ணு, வீட்டில் இருக்கிற 2 பொண்ணுங்களையும் நான் அழைச்சிட்டு போறேன். எனக்கு சேர வேண்டிய வட்டி பணத்தை கொடுத்துட்டு 2 பொண்ணுங்களையும் அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம். ஏய் நில்லுங்கடே.
ஐயா, பணத்தை வாங்குறதுக்காக இவ்வளவு கேவலமா குடும்பத்தில் இருக்கிற பெண்களை தப்பா பேசாதீங்க ஐயா.
அப்ப நீ தான் சரியான ஆம்பளையாச்சே, வாங்கின காசை திருப்பி கொடுத்துரு. என்ன பார்த்தா உனக்கு என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ஐயோ
இல்ல மத்தவங்க தலையில மிளகா அரைக்கிற மாதிரி என்கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்காம எனக்கு விபூதி அடிக்கலான்னு பாக்குறியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. கண்டிப்பா உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க ஐயா. ஆனா இப்போதைக்கு என் கையில சுத்தமா பணம் இல்லைங்க ஐயா.
யோ கணேசா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் வசூல் பண்ற முறையே வேற ஸ்டைல் இருக்கும்யா. இப்ப வரைக்கும் உங்ககிட்ட காட்டக்கூடாதுன்னு எப்படியும் பேசி பொறுமையா வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அதெல்லாம் இப்போ உன் விஷயத்துல நடக்காதுன்னு தோணுது. இங்க பாரு, முதல்ல ஒரு விஷயத்தை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. என்கிட்ட யாராவது கை நீட்டி பணம் வாங்குனா ஒண்ணு கொடுத்து கழிக்கணும், இல்லைன்னா இவ்வளோ நாள் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால நான் சொன்ன ரெண்டாவது கதை தான் உன் விஷயத்துல வேலைக்காகும்.
இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.